காஞ்சிபுரம் அருகே அமைந்துள்ள கோவிந்தவாடியில் அருள்பாலிக்கும் சிறப்புமிக்க தட்சிணாமூர்த்தி ஈஸ்வரர் கோவிலில் கும்பாபிஷேக விழா இன்று வெகு விமரிசையாக நடைபெற்றது. பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு ஈஸ்வரரை தரிசனம் செய்து அருளை பெற்றனர். வேத மந்திரங்கள் முழங்க யாகசாலை பூஜைகள் நடைபெற்று கோபுர கலசங்களுக்கு புனித நீர் ஊற்றப்பட்டு கும்பாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. கோவிந்தவாடி தட்சிணாமூர்த்தி ஈஸ்வரர் கோவில் குரு தோஷங்கள் நீக்கும் பரிகார தலமாக போற்றப்படுகிறது. இத்தலத்தில் சிவபெருமானை குருவாக காட்சி தந்து மகாவிஷ்ணுவுக்கு உபதேசித்தார் என்பது ஐதீகம். மகாவிஷ்ணு சிவனை போற்றி பாடல்கள் பாடி வழிபட்ட தலம் என்பதால் கோவிந்த பாடி என்று அழைக்கப்பட்டு தற்பொழுது கோவிந்தவாடி அகரம் என மருவியது. இங்கு தனி கருவறையில் தட்சிணாமூர்த்தி தெற்கு நோக்கி அருள் பாலிக்கிறார். சுமார் ஆறு அடி உயரமுள்ள இந்த தட்சிணாமூர்த்தியின் விழிகள் அனைவரையும் பார்ப்பது போலவும் அதே சமயம் எவரையும் பார்க்காதது போலவும் காட்சி அளிப்பது தனி சிறப்பு. இவர் வியாகியான வடிவ தட்சிணாமூர்த்தி ஆவார். பெருமாளுக்கு தனித்து காட்சி தந்தவர் என்பதால் இவருக்கு மேல் கல்லால மரம் இல்லாமல் கைலாயம் போன்ற அமைப்பில் மண்டபம் உள்ளது. சிவனை தட்சிணாமூர்த்தியாக வீற்றிருந்து உபதேசம் செய்தவர் என்பதால் இவர் நெற்றியில் மூன்று கண், தலையில் பிறைச்சந்திரன் கங்காதேவியுடன் காட்சியளிக்கிறார். வலக்கரம் சின்முத்திரை காட்டியும் இடக்கரம் சுவடி சேந்தியும் பக்தர்களுக்கு அருள்பாலிக்கிறார். தட்சிணாமூர்த்தி மூலவராக வீற்றிருக்கும் மிக சில கோவில்களில் இதுவும் ஒன்றாகும். இக்கோவிலுக்கு வந்து தட்சிணாமூர்த்தியை வணங்கினால் புத்தியில் தெளிவும் காரியத்தில் வெற்றியும் கிடைக்கும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது. பிரசித்தி பெற்ற கோவிலில் கும்பாபிஷேக விழா என்பதால் ஏராளமான பொதுமக்கள் மற்றும் பக்தர்கள் கலந்து கொண்டனர்.
தோன்றிய தோற்றம் தோன்ற நின்றவன் வளரு கோயில் நாத்தினுள் மலையோந்து ஓமகுண்டத்து மெருமையா.
அணியுடை ஆதிரை நாள் நாராயணன் ஒரு நான் முகனை கல்லாலின் புடையமந்து நான் மறை ஆதங்கம் முதல் கற்ற கேள்வி வல்லார்கள் அதனை இருந்தபடி இருந்து காட்டி சொல்லாமல் சொன்னவரை நினை.
பன்னிரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை கிடைக்கின்ற
அற்புதமான இந்த திவ்ய
இருக்கிறது. பக்தமை என்பர்கள் தயை கூர்ந்து இரண்டு புறமாக நகர்ந்து நின்றால் எம்பெருமானுடைய இந்த திருவலத்தை கும்ப வடிவத்தினுடைய திருக்காட்சியை தரிசிக்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தயை கூர்ந்து யாரும்
பரிவார.
என்று சொல்லக்கூடிய வகையிலே ஆதி அந்தமில்லாத அருட்பெருஞ்சியே தத்யோதானமூர்த்தயே ஓம் நமோ நமः. துர்காதேவ்யா மகாதேவ பிராணேஸ்வர மகாதேஜா யோகாதிபத முஞ்ச முஞ்ச பிரபம பிரபம சர்வ சர்வ பவ பவ பவோ பவ சர்வபூத சுகப்பிரத பிராணவித்யகர தத்துவமாகவும் உச்சரிக்கின்ற மந்திரங்களை காற்றின் தத்துவமாகவும் வேள்வியிலே சாநித்தியப்படுத்திய நெருப்பை அக்னியின் தத்துவமாகவும் பாவித்து அந்த ஐந்து விதமான பஞ்சபூதங்களுடைய அதை ஒன்றிணைத்து சம்யோஜனம் என்று சொல்லக்கூடிய வகையிலே கும்பத்திலே கொண்டு போய் சேர்ப்பித்து அதை நிலைப்படுத்தி நான்கு காலங்கள் தொடர்ச்சியாக அந்த பூஜைகளை செய்து நாடி சஞ்சாரம் ஜீவன்யாசம் என்று சொல்லக்கூடிய நிகழ்வுகளின் வாயிலாக சர்தாகுதி என்று சொல்லக்கூடிய சிறப்புமிக்க நிகழ்வின் வாயிலாக கும்பத்திலிருந்து பிம்பத்திற்கரை கொண்டு போய் சேர்ப்பித்த நிகழ்வை தொடர்ந்து தற்பொழுது அனைவரும் சாநித்தியம் கொண்டிருந்த நம்மையெல்லாம் காத்து ரட்சிக்க வேண்டும். ஒவ்வொரு குருவாரத்திலும் இந்த ஆலயத்தை நோக்கி வருகின்ற பக்தர்களுக்கெல்லாம் வாழ்வின் அத்தனை குழப்பங்களையும் தீர்த்தருள் புரிந்து நல் வழிகாட்டி ஞான குருவாய் எம்பெருமான் எப்போதும் நமக்கு அருளாசி வழங்கிக் கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு இறைவன் நம்முடைய பக்திபூர்வமான இந்த பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டு இந்த ஆலயத்திலே மாக்கினாய் பெற்றருள் பொழிகின்ற கூத்தனை போற்றி சிவாயவோ. மானென்று உன் கருணை தரம் நின்றது, மாடென்று உனை தாங்கும் மரம் நின்றது, நாயென்று அலைகின்ற அடியே. நம சிவாய, ஓம் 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 நமோ பகவதே தட்சிணாமூர்த்தயே மஹ்யம் வேதாம் பிரக்யாம் பிரயச்ச. எல்லாம் வல்ல எம்பெருமான் என்று போற்றப்படுகின்ற அற்புதமான விமான கோபுரத்தினுடைய கும்பாபிஷேக வைபவமானது சிறப்பான முறையிலே தற்போது நடைபெற்றிருக்கிறது. பாதிரகந்த தாரகம் வேதாதியோவாந்தியோயவத்தே தமேவ பாந்தமனுபாதி சர்வம் தஸ்ய பாசா சர்வமிதோ விபாதி. வாஞ்சிகம் புவனம் யஸ்ய வாஜிகம் சர்வவாங்மயம் ஆதாத்யம் தந்ததாராதி தம் நம சாத்விகம் சிவம்.